இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு ஸ்டாலினுக்கு தேர்தல் ஜுரம் வந்து விட்டது, தேர்தல் பயம் வந்துட்டது. ஏன்னா நாம் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியிலிருந்து விலகிட்டோம். நம்ம கட்சி, நம்ம தொண்டர்கள், நிர்வாகிகள் விருப்பப்படுறாங்க கூட்டணியிலிருந்து விலக வேண்டும் என்று நாம் விலகிட்டோம். இவருக்கு ஏன் எரிச்சல் வருது? நம்ம கட்சியை பத்தி இவர் எதுக்கு பேசுறாரு? இது எங்க கட்சி விவகாரங்க. கூட்டணி இருப்போம், கூட்டணியிலிருந்து வெளியே வருவோம். அது எங்களுடைய விருப்பம், எங்களுடைய தொண்டர்கள் நிர்வாகிகளுடைய விருப்பம். நாங்கள் ஆசைப்பட்டிருந்தா பாரதிய ஜனதாவோடு இருந்திருக்கலாம். ஏன்னா ஆட்சிக்கு வந்தால், மத்தியில் ஆட்சிக்கு வந்தால் எங்களுடைய நாடாளுமன்றம் அதில் அமைச்சராக ஈடுபட்டிருக்கலாம். அப்படி அல்ல, எங்களுடைய சுயமரியாதை, சுயமாக நாடாளுமன்றத்திலே நாங்கள் பணியாற்ற வேண்டும், சுதந்திரத்தோடு நாங்கள் பணியாற்ற வேண்டும். கூட்டணி என்ற தர்மத்தின் அடிப்படையிலே பணியாற்ற முடியாது. தேசிய கட்சியெல்லாம் தேசிய அளவிலே அவர்கள் முடிவெடுக்கின்றார்கள். அப்ப மாநிலம் பாதிக்கப்படுகின்ற பொழுது அதை பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை. ஆனால் மாநில மக்கள் தான் நம்முடைய வேட்பாளரை தேர்ந்தெடுக்கின்றார்கள். அப்படி தமிழ்நாடு பாதிக்கப்படுகின்ற பொழுது நாடாளுமன்றத்தில் குரல் கொடுக்க முடியவில்லை. அதனால மக்களிடத்தில் நமக்கு ஒரு கோபம் ஏற்படுகிறது. அதனால் பாதிப்பு நமக்கு. அதனாலதான் நாங்க கூட்டணியிலிருந்து விலகிட்டோம். தினந்தோறும் எல்லா மேடையிலும் பேசுவது அண்ணா திமுக, எடப்பாடி பழனிசாமி கள்ள தொடர்பு வைக்கிறார், கள்ள கூட்டணி வைக்கிறார். அது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற ரகசியத்தை வெளிப்படுத்துறீங்க. எந்த தலைவருக்காக இப்படிப்பட்ட வார்த்தை வருமா? பழக்க தோஷம் தான் அந்த வார்த்தை வெளியே வருது. ஒரு உயர்ந்த பொறுப்பில் இருக்கிறவருக்கு இப்படிப்பட்ட கீழ்த்தரமான வார்த்தை வருது என்று சொன்னால் அது ஸ்டாலின் குடும்பத்துக்கு மட்டும்தான் வரும். திமுக இந்திய கூட்டணியில் அங்க வைப்பதாக ஒரு தோற்றத்தை உருவாக்கி திரு ஸ்டாலின் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். இவர் என்னைக்கு இந்திய கூட்டணியில அங்கம் வச்சாங்களோ, ராசியான மனிதர் ஒவ்வொருவரா அங்கிருந்து விலகி போயிட்டாங்க. இந்திய கூட்டணிக்கு பிரதமர் யாருன்னு இது வரைக்கும் சொல்ல முடியல. நம்ம பத்தி கேட்கிறார், நீங்க யாரை பிரதமர் நினைக்கணும்? எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ஓட்டு போட்டவர்கள் தான் எஜமானவர்கள். ஓட்டு போட்ட மக்களுடைய குரல் நாடாளுமன்றத்திலே ஒலிக்க வேண்டும். இன்றைக்கு ஸ்டாலின் தேர்தல் நேரத்தில் போன இடத்தெல்லாம் அதிமுக விமர்சனம் செய்கிறார், என்னை பற்றி விமர்சனம் செய்கிறார். இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு ஸ்டாலினுக்கு தேர்தல் ஜுரம் வந்து விட்டது, தேர்தல் பயம் வந்துட்டது. ஏன்னா நாம் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியிலிருந்து விலகிட்டோம். நம்ம கட்சி, நம்ம தொண்டர்கள், நிர்வாகிகள் விருப்பப்படுறாங்க கூட்டணியிலிருந்து விலக வேண்டும் என்று நாம் விலகிட்டோம். இவருக்கு ஏன் எரிச்சல் வருது? நம்ம கட்சியை பத்தி இவர் எதுக்கு பேசுறாரு? இது எங்க கட்சி விவகாரங்க. கூட்டணி இருப்போம், கூட்டணியிலிருந்து வெளியே வருவோம். அது எங்களுடைய விருப்பம், எங்களுடைய தொண்டர்கள் நிர்வாகிகளுடைய விருப்பம். ஆனா என்னைக்கு பாரதிய ஜனதா கூட்டணியிலிருந்து விலகினமோ அன்றையிலிருந்து தினந்தோறும் எல்லா மேடையிலும் பேசுவது அண்ணா திமுக, எடப்பாடி பழனிசாமி கள்ள தொடர்பு வைக்கிறார், கள்ள கூட்டணி வைக்கிறார். அது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற ரகசியத்தை வெளிப்படுத்துறீங்க.
எந்த தலைவருக்காக இப்படிப்பட்ட வார்த்தை வருமா? பழக்க தோஷம்தான் அந்த வார்த்தை வெளியே வருது. ஒரு உயர்ந்த பொறுப்பில் இருக்கிறவருக்கு இப்படிப்பட்ட கீழ்த்தரமான வார்த்தை வருது என்று சொன்னால் அது ஸ்டாலின் குடும்பத்துக்கு மட்டும்தான் வரும். திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்க எப்படி வேணாலும் விமர்சனம் செய்யுங்க. ஏன்னா எங்களுடைய தலைவர்கள் எல்லாம் அந்த விமர்சனத்தை தாங்கக்கூடிய அளவிற்கு எங்களை ஆளாக்கி விட்டு சென்றிருக்கின்றார்கள். ஆனா திமுக இந்திய கூட்டணியில் அங்க வைப்பதாக ஒரு தோற்றத்தை உருவாக்கி திரு ஸ்டாலின் செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றார். இவர் என்னைக்கு இந்திய கூட்டணியில அங்கம் வச்சாங்களோ, ராசியான மனிதர் ஒவ்வொருவரா அங்கிருந்து விலகி போயிட்டாங்க. இதுக்கு நிதிஷ்குமார் தான் முத முத ஒரு ஒருங்கிணைப்பாளராக வந்தார். இவர் முன்னின்று செஞ்ச உடனே அவர் விலகி போயிட்டார். நீங்க அதுக்கு பிறகு பார்த்தீங்களா, இந்த கட்சியில இந்த இந்திய கூட்டணியில ஒரு ஒருங்கிணைப்பு கிடையாது. இன்றைக்கு டெல்லியில கெஜ்ரிவாலும் காங்கிரஸும் கூட்டணி அமைச்சிருக்கு. பஞ்சாப்ல காங்கிரஸும் கெஜ்ரிவால் கட்சியும் போட்டியிடுது. மேற்கு வங்காளத்தில் இந்திய கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற மம்தா பானர்ஜி தனிச்சு போட்டியிடுறாங்க. அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சி கேரளாவில் இந்திய கூட்டணியில் அங்கம் வச்சாலும் தனிச்சு போட்டியிடுது. இதோட வேடிக்கை என்னன்னா, திரு ராகுல் காந்தி அவர்கள் கேரளாவில் ஒரு நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுறார். அங்க கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்த ஒருவருடைய மனைவி அவர் ராகுல் காந்தி எதிர்த்து போட்டியிடுறார். இதுதான் கூட்டணி, இந்தியா கூட்டணி. இது விளங்குங்களா? ஆரம்பமே சரியில்லையே. நீங்க நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்றா தானே அந்த இந்திய கூட்டணி பிரதமராக முடியும். இந்திய கூட்டணிக்கு பிரதமர் யாருன்னு இது வரைக்கும் சொல்ல முடியல. நம்ம பத்தி கேட்கிறார், நீங்க யாரை பிரதமர் நினைக்கணும்? எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ஓட்டு போட்டவர்கள் தான் எஜமானவர்கள். ஓட்டு போட்ட மக்களுடைய குரல் நாடாளுமன்றத்திலே ஒலிக்க வேண்டும். தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகளை காக்க வேண்டும். தமிழ்நாட்டுக்கு தேவையான திட்டங்களை பெற வேண்டும். தேவையான நன்மைகளை நாடாளுமன்றத்தில் மத்திய அரசு மூலமாக பெற வேண்டும். இதுதான் எங்களுடைய லட்சியம். நாங்க மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இடம்பெற வேண்டும் என்றெல்லாம் எங்களுக்கு எண்ணம் கிடையாது. எனக்கு முன்னாலே இன்றைக்கு அழகாக இங்கே பேசினார்களே தடார் ரஹீம் அவர்கள், நாங்கள் ஆசைப்பட்டிருந்தா பாரதிய ஜனதாவோடு இருந்திருக்கலாம். ஏன்னா ஆட்சிக்கு வந்தால், மத்தியில் ஆட்சிக்கு வந்தால் எங்களுடைய நாடாளுமன்றத்தில் அதில் அமைச்சராக ஈடுபட்டிருக்கலாம். அப்படி அல்ல, எங்களுடைய சுயமரியாதை, சுயமாக நாடாளுமன்றத்திலே நாங்கள் பணியாற்ற வேண்டும். சுதந்திரத்தோடு நாங்கள் பணியாற்ற வேண்டும். கூட்டணி என்ற தர்மத்தின் அடிப்படையிலே பணியாற்ற முடியாது.
இன்றைக்கு தேசிய கட்சி எல்லாம் தேசிய அளவிலே அவர்கள் முடிவெடுக்கின்றார்கள். அப்ப மாநிலம் பாதிக்கப்படுகின்ற பொழுது அதை பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை. ஆனால் மாநில மக்கள் தான் நம்முடைய வேட்பாளரை தேர்ந்தெடுக்கின்றார்கள். அப்படி தமிழ்நாடு பாதிக்கப்படுகின்ற பொழுது நாடாளுமன்றத்தில் குரல் கொடுக்க முடியவில்லை. அதனால மக்களிடத்தில் நமக்கு ஒரு கோபம் ஏற்படுகிறது. அதனால் பாதிப்பு நமக்கு. அதனாலதான் நாங்க கூட்டணியிலிருந்து விலகிட்டோம். அது மட்டுமல்ல, இன்னைக்கு சிறுபான்மை மக்கள் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள். அப்படி சிறுபான்மை மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது அவர்களுக்காக நாடாளுமன்றத்திலே நாங்கள் சுயமாக சுதந்திரமாக குரல் கொடுக்க முடியவில்லை. இருந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நாடாளுமன்ற அருமை அண்ணன் அன்வராஜா அவர்கள் கடுமையாக நாடாளுமன்றத்திலே குரல் கொடுத்தார். மேலவையிலே அண்ணன் பாலசுப்ரமணியன் அண்ணன் SRP கடுமையாக குரல் கொடுத்தார். இதையெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாட்டு மக்களுக்கு செய்கின்ற சேவை. அது மட்டுமல்ல, இன்றைய தினம் இந்தியா கூட்டணி பிரதமர் யார் என்று இதுவரைக்கும் சொல்லல. இன்றைக்கு பிரதமர் வேட்பாளர் முன்னிறுத்தாதனால்தான் அண்ணா திமுக பின்னடைவு ஏற்படும் என்ற ஒரு தோற்றத்தை ஊடகத்திலையும் பத்திரிகை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. இதற்கு முன்பு 2014 இதய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பிரதமரை முன்னிறுத்தல 37 இடங்கள் தமிழகத்தில் வெற்றி பெற்றோம். 2016 சட்டமன்ற தேர்தலில் யாரோடைய கூட்டு வைக்கல, 234 தொகுதியில் அண்ணா திமுக போட்டிட்டு பெரும்பான்மை இடங்களை வெற்றி பெற்றோம். அம்மா முதலமைச்சரானாங்க. ஆக பிரதமரை முன்னிறுத்தி தான் வெற்றி பெறணும் அவசியம் கிடையாது. மாநிலத்துடைய பிரச்சனையை முன்னிறுத்தி, மாநில உரிமைகளை பாதுகாக்க முன்னிறுத்தி வாக்குகளை கேட்போம். எங்களுடைய வேட்பாளர் வெற்றி பெறுவார்கள். ஏன் இந்தியாவில் எத்தனை மாநிலம் இருக்குது? இன்றைக்கு மேற்கு வங்காளம் மம்தா பானர்ஜி முதலமைச்சர் இருக்கிறாங்க. அந்த மாநிலத்தில் பிரதமரை முன்னிறுத்தல. ஒரிசா பிஜு பட்நாயக் முதலமைச்சர் இருக்கிறார். அந்த மாநிலத்தில் தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமரை முன்னிறுத்தல. இன்றைக்கு ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி பிரதமரை முன்னிறுத்தல கடந்த நாடாளுமன்ற தேர்தலில். கேரளாவில் அந்த கம்யூனிஸ்ட் கட்சி பிரதமர் வேட்பாளர் கடந்த காலத்தில் முன்னிறுத்தல. ஆக அந்த கட்சிகள் எல்லாம் அந்த முதலமைச்சர்கள் எல்லாம் பிரதமரை முன்னிறுத்தாம வெற்றி பெற்றிருக்காங்கன்னு சொன்னா ஏன் நாங்கள் வெற்றி பெற முடியாது? ஸ்டாலின் அவர்களே, நீங்க எதை வேணாலும் பேசுங்க, ஆனா உங்க ஆட்சியில என்ன செஞ்சீங்க அதை சொல்லுங்க. அதை சொல்லவே மாட்டேங்கிறார்.